இந்த மாறி என்ன பாத்து யார் நீனி எவன் கேட்டால் அடிப்பேன் என் புள்ளைய பாக்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்டா உங்க பையனா இந்த வீட்ல இருக்கா ஆமாண்டா ரமேசும் சேகரும் ஐயாவோட பையங்க சோசியர் அப்பாவை யானை வச்சு கொண்டுருச்சு எங்க அப்பா நான் பிறந்த உடனே தூக்கம் செத்து போயிட்டாரு மீதி இருக்கிறது டிரைவர் ரெண்டு பேரையும் பார்த்தா கரைக்கட்ட மாதிரி தான் இருக்காங்க அடிக்கிறது கூட அந்த மாதிரியே தான் அடிக்கிறான் அந்த ஆளு அப்பனா தான் இருக்கணும் உங்க பையன் தானே இருக்கிற நான் சோறு போடுறேன் இருங்க கூப்பிடுற போய் கூப்பிடு டிரைவரே டிரைவரேப்பா இருக்க மனசு வேலை செய்ய மாட்டேன் நீ வேலை உன்னை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு அப்பாவாடுவா பிச்சு பிச்சு நான்தான் ஏற்கனவே சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னாலே கரண்ட கையில பிடிக்கணும்னு சவால் விட்டு அந்த சவால் எல்லாம் எங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு இப்போ யாரோ ஒரு காற்று நம்ம காட்டி எங்க அப்பான்னு சொல்றேன் உங்க அப்பா இல்லையா யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வந்து கரெக்டா பண்றேன் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான் உன்னை சரியே அந்த ஆளுட்ட போய் யார் நீன்னு கேளு கேட்டா கிழிச்சிட்டு வரவன் கிட்ட போய் கேக்குறேன்டா யார் நீ என்ன கேட்ட செவல அடிச்ச மாதிரி கேளுங்க யாரு நீரியா நீ பேஷன் கீட் போது கை நீட்டி அடிச்சிட்டு உனக்கு மட்டுந்தான் அடிக்க தெரியுமா என்னது நடுவு வீட்டில கலாட்டா யாருப்பா இந்த ஆளு கார் மெக்கானிக்கா யாரு நீயா கேளு யார் யா நீச்சா அவருதான் எங்க முதலாளி உன்னைத்தான் நான் பாக்க வந்தேன் எங்க என் பையன் என் பையன் தான் இந்த வீட்டுல தான் இருக்கான்

ஊரால் பெத்த பிள்ளைய உங்க வீட்டுல வச்சு வளர்க்குறியே நீ எல்லாம் உருப்பிடுவியா ஊறான் பெத்த பிள்ளைன்னு இப்பதாயா எனக்கே தெரிஞ்சது ஐயாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆத்திர விடலாமா கிணத்து விடலாமான்னு பார்த்தா ரெண்டு பக்கம் தண்ணியே இல்ல மீனி கதையெல்லாம் வேணாம் என் பிள்ளைய கூப்பிடு நான் கூப்பிட்டு போறேன் ஏங்க கூப்பிடு கூப்பிடுன்றீங்க உங்க புள்ளைக்கு என்னங்க அடையாளம் அடையாளம் உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் காட்டி என் பையனை வாங்க ரெண்டு வீட்டுல இல்ல ரெண்டு பசங்களோட போட்டோ இருக்குது இதுல உங்க பையன் யாரும் நீங்க அடையாளம் காட்டுங்க என்னை விட்டுட்டு எப்படி நீங்க இருக்கிற எப்படி இருக்கிறா உங்க அப்பா வந்திருக்கிற பாருடா கண்ணா உங்க அப்பா வந்திருக்கா பாருடா

இந்த அருகே ஆஸ்பத்திரி போறக்குள்ள உனக்கு பைத்தியம் தெரியும்டா ஏயா சொத்து மேல கண்ண கண்ண வாங்கி ஜல்சா பண்ணி டீல்ல ஊட்டியா கோயில் குளத்துக்கு எழுதி வச்சிருக்க இல்ல மைனர் சொத்துன மஜா பண்ணிட்டீங்களா அப்பா இப்ப சொத்தை பிரிச்சு கொடுக்க போறீங்களா இல்லையா எங்க சைட போட்ட வரையும் முடிவு தெரியாத போறதா இல்ல சொல்லியா ரெண்டுல ஒண்ணு ஐயோ நிறுத்துக்கடா என்னடா ரெண்டுல ஒண்ணு அது எனக்கே தெரியாது ஏன் ரெண்டு பையன்கள்ல ஒரு பையன் உனக்கு பிறந்தான்னு சொல்லிவிட்டு ஏன் கொண்டாட்டி கோமாவில் பிறந்துட்டா முதலாளி ரெண்டுல ஒரு பிள்ளை உங்களுக்கு பிறகுலையா யாருக்கும் தெரியாம இவ்வளவு பெரிய ரகசியத்தை எப்படி முதலாளி உங்க நெஞ்சில பூட்டி வச்சிருந்தீங்க சும்மாரா பூட்டி வச்சிருக்காங்க திறந்து வச்சிருக்காங்க ஏன் முதலாளி ஆளுக்காள் சத்தம் போடுறாங்கன்னு ரகசியத்தை போட்டு உடைச்சிட்டீங்களே சம்பந்திங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பெருச்சாளி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன் அது சாதாரண பெருச்சாளி இல்லை அதுவே அந்த நரச்சத்தல பெருச்சாளி மோசமானது முதலாளி உங்க பிள்ளைங்க அவங்க உங்க பொண்டாட்டி முந்தானி பிடிச்சிட்டு போயிட்டாப்ல இப்போ எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு விஷயத்தை வீட்டுக்குள்ளேயே போட்டு அமைக்க வைக்கிறது தான் நல்லது இல்லைன்னா வெளியில போய் தமக்கு அடிச்சிருவாங்க பையங்களை வெளியில விடாம வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிறது தான் கரெக்ட் சம்பந்தி நான் சொல்றது என்னன்னா நீங்க யாரும் எதுவும் சொல்ல வேணாம் நானே சொல்றேன் நடக்க கூடாதெல்லாம் நடந்து போச்சு அவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு உள்ள போங்க நான் ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை பத்தி நான் நீனு எவன் வாய துறக்க கூடாது தான் ஜாக்கிரதையா இருக்கணும்

வேண்டாம் என்கிட்ட மோதணும் நினைக்காதே நான் ஒரு மாதிரியானவன் இதுக்குதான் என் குப்பத்து பெரியவங்க சொல்லிக்கிறாங்க மஜ்ரம் போட்ட மாஞ்சா பாட்டிலோடு சேர்ந்தா உட்டா குறுக்க டீலு அருந்து பூடு நூலு அடங்கி போட்டா பூலு பெரியவங்க சொன்னதியா ஏடு ஒரு லைட் பெஷல் இந்த போட்டு நம்மதியா இது பாத்தீங்களா பிடிவுதர் பண்ணிருக்கேன் மாமா இடம் பிடிங்க சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துட்டு போங்க பக்குவமா பணியாரம் பண்ணிருக்கேன் மாமா கிட்ட கொடுத்து அசத்துங்க நீங்க ரொம்ப ஆசைப்படுவீங்களே அதே புரியோதர இது பாத்தீங்களா முந்திரி உங்களுக்காக ஸ்பெஷலா ஆந்திராலே வர வச்சது ராஜ முந்திரி ஆ அது எப்படி பா ராணிக்கு அவ்வளவு அன்பு அப்பா அம்மா கோமால விழுறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட நீங்க கேட்டீங்களே பணியாரம் அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்பட்டு செஞ்ச பணியாரம்ப்பா ஒரு வாய் சாப்பிடுப்பா புளியோதர சாப்பிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா இது என் பொண்டாட்டி உங்களுக்காகவே அசல் நெய்ல செஞ்ச பணியாரம்ப்பா ஒரு வாய் சாப்பிடுங்கப்பா சொந்த பிள்ளை கையால சாப்பிடற சுகமே தனிப்பா இந்த ஜாடிய பேசுற வேலையில இங்க வேண்டாம் மாமா புளியோதரைக்காக வாய் திறக்கும் போது யாரும் சொந்த பிள்ளை தெரிஞ்சு போச்சு பேசுறவங்க ஆயிரம் பேசலாம் பெற்றவங்களுக்கு தெரியாதா எது நினைச்சா எது பொய் அப்பா நீங்க என்ன சும்மா இருக்கீங்க நீங்களும் விடுங்க புது புது அப்பா இதை கிடைக்காம அப்படியே முழுங்கப்பா புரியா உண்மை பேஷ் பேஷ்

பாசத்தை காட்டுறதுக்கு செஞ்ச பலகாரத்தை பணியாரம் புளியோதரையும் பரதேசி பயலுக. எடுத்துட்டு போய் நீங்களே திண்ணி சாவுங்கடா போகடா